ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் sbo பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னா, sboவில் எப்படி வித்ட்ரா கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான். ஸோ உங்கள் போர்ட்டலை லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதும் உங்கள் ஸ்டாஃப் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் கொடுங்க. கொடுத்தது உங்களுக்கு பேஜ் இங்கே தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து வியூ பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இதை செக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது கரெக்ட் தானான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ தப்பாக இருந்தால் அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, இதில் போய் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை கொடுத்து சப்மிட் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அகெயின் நீங்கள் வியூ பேங்க் டீட்டெயில்ஸில் போய் செக் பண்ணுங்கள். ஓகேவா? செக் பண்ணதும் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஷோ ஆகும். கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் டேஷ்போர்டு போங்க. டேஷ்போர்டில் வந்து உங்களுக்கு வந்து இதில் அஃபிலியேட் அமௌண்ட்டில் என்ன அமௌண்ட் ஷோ ஆகுதோ இந்த அமௌண்ட் ஒரு ரூபா கூட பாக்கி இல்லாமல் நீங்கள் வித்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ எதில் போய் வித்ட்ரா கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அஃபிலியேட் வித்ட்ரா ரிக்வஸ்ட் இருக்குல்ல, ஸோ இதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்க பேங்க் டீட்டெயில்ஸில் ஷோ ஆகும். ஒரு வாட்டிக்கு நாலஞ்சு வாட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க கரெக்ட் தானான்னு. செக் பண்ணி பார்த்ததும் இதில் இப்படி தான் ஷோ ஆகும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க. ஸோ இதில் இந்த அமௌண்ட் இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து இதில் நமக்கு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். 9306. ஓகேவா? ஒரு ரூபா கூட இல்லாமல் அப்படியே மொத்தமாகவே நான் டைப் பண்ணிட்டேன். மேலே நான் செக் பண்ணிட்டேன். ஆல்ரெடி என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாம் மேலே செக் பண்ணிட்டேன், கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஓகேவா? இப்படி தான் வரும். Withdraw request successfully submitted. 10 working டேஸில் நமக்கு அக்கௌண்ட்க்கு வந்து கிரெடிட் ஆகும். சரியா? அவ்வளோதான். இப்போ அகைன் நான் எங்கே போகிறேன் அப்படின்னா என்னுடைய விட்ராவல் ஹிஸ்ட்ரிக்கு போகிறேன். ஸோ விட்ராவல் ஹிஸ்ட்ரி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக நான் கொடுத்த விட்ரா ரிக்வஸ்ட் இருக்கும். ஸோ நான் இருக்குது பார்த்தீங்களா, 9306 rupees. So இன்றைக்கி கொடுத்த டேட்டு பெண்டிங் ஷோ ஆகும். சரியா? இது வந்து செக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இது வந்து சென்ட்டுன்னு கீழே கொடுத்துருக்குல்ல சென்ட்டுன்னு இதை மாதிரி காமிக்கும். Thank you friends.